அவர் எழுந்து பிரகாசித்து நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் அவர் கிருபை செய்கிற கர்த்தராய் இருக்கிறார். அந்த தேவனை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் நமக்கு எல்லா நன்மைகளையும் கொடுத்து நம்மை தாங்குகிற கர்த்தர். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவரே, எங்களோடு கூட இந்த ஆராதனையில பங்கு பெற்று இந்த மகிமையை எடுத்துக்கொள்ளுங்கள் கேட்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். உயிரோடு எழுந்த இயேசுவே, நான் வாழுவேன் உமக்காகவே. நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர். ஆமென். உயிரோடு எழுந்த இயேசுவே, நான் வாழுவேன் உமக்காகவே. உயிரோடு எழுந்த இயேசுவே, நான் வாழுவேன் உமக்காகவே. நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர். என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சமாதான காரணரே, தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே. எல்லாரும் ஆமென். என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சமாதான காரணரே, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வ- ஏ மரித்து போன அந்த லாசரை இங்கு தேடியே இயேசு வந்தீரே. மரித்து போன அந்த லாசரை என்று தேடியே இயேசு வந்தீரே. அந்த வார்த்தையால் அன்று ஜீவன் வந்தது. ஆமென். அந்த வாயின் வார்த்தையால் அன்று ஜீவன் வந்தது. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே. ஆமென். சமாதான கா ஒரு முறை கூட என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சமாதான சிலுவையில் அந்த போரிலே இயேசு நீரே மரித்து போனீரே. சிலுவையில் அந்த போரிலே இயேசு நீரே மரித்து போனீரே. ஆனால் உயிரோடு எழுந்தீரே, அந்த எதிரியை கொன்றீரே. ஆனால் உயிரோடு எழுந்தீரே, அந்த எதிரியை ஜெயித்தீரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, சமாதான காரரே. என்னை தூக்கி தூக்கி, ஆமென், சமாதானரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, சமாதான காரரே. உம்மை ஆராதிக்கின்றோம் இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆமென், உம்மை ஆராதிக்கின்றோம் இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோம். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. அல்லேலூயா, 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 ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். பாவியான என்னையோ உம் பிள்ளையா மாற்றினீரே. பாவியான என்னையோ உம் பிள்ளையா மாற்றினீரே. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என்னை அழைத்தவரே, நீர் உண்மை உள்ளவரே. ஆமென். என்னை அழைத்தவரே, நீர் உண்மை உள்ளவரே. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லையே. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, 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 ஆமென். என்னை முன்குறித்தீரே, நீ கைவிடவே மாட்டே. ஆமென். கைவிடாத தேவன் குறித்தீரே, நீ கைவிடவே மாட்டே. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. ஆமென். நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. ஹல்லேலூயா, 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 யா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை மறுரூபமாக்கிடோ, உந்தன் மகிமை சேர்த்திடோ. என்னை மறுரூபமாக்கிடோ, உந்தன் மகிமை சேர்த்திடோ. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. ஹல்லேலூயா, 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 ஆமென். ஹல்லேலூயா. மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழுடன் தொழுதிடுவோம். ஆமென். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். ஆமென். பரிசுத்த தேவன் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழுடன் தொழுதிடுவோம். உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே. உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே.
முழங்கால் யாவுமே பாரில் முழங்கிடுமே. ஆமென். முழங்கால் யாவுமே ஆமென் பாரில் இணைந்திடுமே. உயர்ந்தவரே சிறந்தவரே என்று தொழுதிடுவோம். உயர்ந்தவரே சிறந்தவரே என்று தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழுடன் தொழுதிடுவோம். ஆமென். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழுடன் தொழுதிடுவோம். ஆமென். ஒருவரும் சேரா ஒளியில் வாசம் செய்பவரே. ஆமென். ஒருவரும் சேரா ஒளியே வாசம் செய்பவரே. இதயத்தில் வாசம் செய்யோ, இதயத்தில் வாசம் செய்யோ. ஆமென். ஒளியினை தந்துமே இதயத்தில் வாசம் செய்யோ. ஒளி நிறைவே அருள் நிறைவே என்று தொழுதிடுவோ. ஒளி நிறைவே அருள் நிறைவே என்று தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவன் நீரே பாதம் பணிந்திடுவோம். ஆமென். பரிசுத்த தேவன் நீரே பாதம் பணிந்திடுவோம். தழுவியே நிறுத்தினீரே சத்திய தேவனீரே. ஆமென். தழுவியே நிறுத்தினீரே சத்திய தேவனீரே. கன மகிமையை செலுத்தியே நாம் ஒன்று தொழுதிடுவோம். ஆமென். கன மகிமையை செலுத்தியே நாம் என்று தொழுதிடுவோம். மகிமையை மாட்சிமை நிறைந்தவர் மகிழுடன் தொழுதிடுவோம். ஆமென். மகிமையை மாட்சிமை நிறைந்தவரே மகிழுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுதுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுதுவோம். மகிமை மாட்சி நிறைந்தவரே மகிழுடன் தொழுதிடுவோம். நித்திய நீரே, நீதி நிறைந்தவரே, நித்திய தேவ நீரே, நீதி நிறைந்தவரே, அடைக்கலமானவரே, அன்பு நிறைந்தவரே, அடைக்கலமானவரே, அன்பு நிறைந்தவரே, நல்லவரே, வல்லவரே, என்றும் தொழுதிடுவோம். ஆமென். நல்லவரே, வல்லவரே, என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழுடன் தொழுதிடுவோம். ஆமென். ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை அல்லேலூயா. ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை. ஆமென். காலையிலோ மாலையிலோ ஆராதனை அப்பாவுக்கு. காலையிலோ ஆமென் ஆராதனை அப்பா. ஒருவர் கூட ஆமென். ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை அல்லேலூயா. ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை. காலையிலோ மாலையிலோ ஆராதனை அப்பாவுக்கு. ஆமென். காலையிலோ மாலையிலோ ஆராதனை அப்பாவுக்கு. தூயாவியே உமக்கு ஆராதனை, துணையா உமக்கு ஆராதனை. தூயாவியே உமக்கு ஆராதனை, துணையாளரே உமக்கு ஆராதனை. நல்ல பிதாவே உமக்கு ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை. நல்ல பிதாவே உமக்கு ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை. ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை. ஆமென். ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை. காலையிலோ மாலையிலோ ஆராதனை அப்பாவுக்கு. ஆமென். காலையிலோ மாலையிலோ ஆராதனை அப்பாவுக்கு. ஆமென். காலையிலோ மாலையிலோ ஆராதனை அப்பாவுக்கு. ஜீவபலியே உமக்கு ஆராதனை, ஜீவ தண்ணீரே உமக்கு ஆ- ஆமென். ஜீவபலியே உமக்கு ஆராதனை, ஜீவ தண்ணீரே உமக்கு ஆராதனை. மேக ஸ்தம்பமே, மேக ஸ்தம்பத்திலே கர்த்தர் கூட வருவார். மேசியா வருகிறார். அவருக்கு ஆராதனை செலுத்துவோம். மேக ஸ்தம்பமே உமக்கு ஆராதனை, மேசியாவே உமக்கு ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. ஆமென். துதி ஆராதனை, ஆராதனை. ஆமென். ஆராதனை, ஆராதனை, துதி ஆராதனை, ஆராதனை. காலையிலோ மாலையிலோ ஆராதனை அப்பாவுக்கு. காலையிலோ மாலையிலோ ஆராதனை அப்பாவுக்கு. அப்பா பிதாவே உமக்கு ஆராதனை, அனுகூலமானவரே ஆராதனை. அப்பா பிதாவே உமக்கு ஆராதனை, அனுகூலமானவரே ஆராதனை. வாழுபவரே உமக்கு ஆராதனை, காண்பவரே உமக்கு ஆராதனை, கண்மலையே உமக்கு ஆராதனை, காண்பவரே உமக்கு ஆராதனை, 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 துதி ஆராதனை, ஆராதனை. ஆமென். ஆராதனை, ஆராதனை. ஆமென். துதி ஆராதனை, ஆராதனை. காலையிலோ மாலையிலோ ஆராதனை அப்பாவுக்கு. ஆமென். காலையிலோ மாலையிலோ ஆராதனை அப்பாவுக்கு. ஆ ஹல்லேலூயா. ஆமென். ஆ ஹல்லேலூயா. ஆ ஹல்லேலூயா. ஆ ஹல்லேலூயா. ஆ ஹல்லேலூயா. ஆ ஹல்லேலூயா. ஆமென். ஆ ஹல்லேலூயா. ஆ ஹல்லேலூயா. எங்க நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளிற்காய் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம். என் தேவன் நீர் நல்ல கர்த்தராயிருந்து இருளில் இருக்கிற ஜனங்கள் ஒளியை கண்டார்கள் சொன்னது போல கர்த்தரின் வெளிச்சமும் கீதமுமானவராயிருக்கிறார். அந்த வெளிச்சம் இருளில் அல்லப்பா, எங்களுக்குள்ள ஒளியாய் வந்திருக்கிறது. இந்த நாளிலிருந்து இருண்ட காலம் மறைந்து போய் ஒளியினிடத்துல நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த ஒளியை நாங்கள் பற்றிக்கொள்ள வந்திருக்கிறோம். இந்த ஒளி இந்த இடத்துல இருந்து ஆண்டவரே, இந்த சபையார் கிளம்பும் போது இவர்களோடு கூட செல்லுகிற மேக ஸ்தம்பம் பகலில, இரவுல அக்கினி ஸ்தம்பமாக ஆண்டவரே கர்த்தருடைய வருகை வரை எங்களை பாதுகாக்கிற அந்த ஒளியிடத்துல வந்திருக்கிறோம். ஆண்டவர் ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர். இனி நாங்க ஒரு பிரகாசமான வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போகிறோம் அப்பா. எப்போ இயேசு உயிர்த்தெழுந்தாரோ மரியாளுடைய கண்ணீர் அகற்றப்பட்டதே. அநேக மரியாள்களே, உங்களுடைய கண்ணீரை கர்த்தர் மாற்றும்படியாய் அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் அங்கே இல்லை. அநேக பேதுருக்களே, உங்களுடைய வருமானங்களை நீ தவித்திருப்பீங்க. இதுவரையிலும் நீங்க பிரயாசப்பட்டதற்கு பலன் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு விடிய காலையில உங்க பக்கத்துல வந்து வலது பக்கம் நீ வலையை போடு என்று சொன்னபோது இரண்டு படகு நிறைய பத்து வருஷம் பிடிக்க முடியாதத ஒரே நாள்ல பெற்றது போல கர்த்தர் இயேசு உயிர்த்தெழுந்தால் உங்களுக்கு பிரசன்னமாகி இப்படிப்பட்ட அடையாளங்கள் அதிசயங்களை பார்க்க உங்களை கிருபை செய்ய வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.